ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்னெல்லாம் வேலை பார்க்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி நிறையவே வேலை இருக்குது. என்னெல்லாம் வேலை இன்றைக்கி செய்ய போகிறோன்னு பார்ப்போம் வாங்க. டெய்லி ஒவ்வொரு விதமான வேலை இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி என்னெல்லாம் வேலை இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு காலையிலே தான் நான் மாவு அரைப்பேன். இப்போ அரிசி தான் அள்ளி போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, உளுந்து ஊறுது. இதை வரையும் கழுவணும். நம்ம எப்பயுமே கருப்பு உளுந்து தான் ஊற வச்சுப்போம் இட்லிக்கெல்லாம். இந்த மாவையும் அரைச்சிக்கிட்டு அப்படியே இட்லி பொடி வறுத்தடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்து வச்சு பொடி வறுக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாருங்கள், கடலப்பருப்பு, உளுந்து, கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக ஜீரகம்.
அதாங்க.
பாருங்கள், இந்த மிளகு ஜீரகம் வந்து ஒரு ஆறு கிலோ பொடி வரும் மொத்தமாக. அதுக்குள்ள மிளகு ஜீரகம் தான் அது. மிளகு ஜீரகம்லாம் போட்டால் பொடி நல்லா இருக்குமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. சில பேருக்கு தெரியும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, சில பேர் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும். ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். பொடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்மள்கிட்ட நிறைய பேர் நிறையவே வாங்குறாங்க. ஒரு கிலோ அரை கிலோ அப்படி தான் வாங்குவாங்க. வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இதெல்லாம் இப்போ வறுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிடும். அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
கருவேப்பிலை உருவிட்டு இருக்கேன். கருவேப்பிலை உருவி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
கருவேப்பிலை அரிகிறது வந்து வெங்காய வடகத்துக்கு ஏமா?
இங்கே பாருங்க. ஆமாம், வெங்காய வடகத்துக்காக இந்த பாரு கருவடகத்துக்கு அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அப்பா கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வர சொன்னால் ஏகப்பட்டது ஒடிச்சிக்கிட்டு வந்துடுவோம்.
ஆமாம்
பாருங்க எவ்வளோ ஒடிச்சிட்டு வந்து வந்திருக்கோம். பொடிக்கு வ ஒடிச்சிட்டு வர சொன்னோம். நல்லா மழை பெய்யுதா, நல்லா தழுதழுன்னு வர இருக்கு. இந்த கொழுந்தெல்லாம் ஒடிச்சு வச்சிருங்கம்மா, துவையல் அரைச்சிக்கலாம்.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
ம் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தாதான் நல்லா வறுபடும், நல்லா செவக்க வறுக்கலாம். இந்த பாருங்க எப்படி வறுத்து வச்சுருக்கேன்னு. கருவேப்பிலைய அப்பப்போ ஒவ்வொரு கைப்பிடி வறுத்துடணும். அந்த உளுந்து ஒரு கையில், இந்த மாதிரி கடலப்பருப்பு ஒரு கையில் போட்டு வறுத்துடணும். தனியாக வறுத்தோம்னா கருகும். இதோட போட்டு வறுக்கையில் சீக்கிரமாகவும் வறுபடும் கருவேப்பிலை. நம்ம இட்லி பொடிக்கெல்லாம் கருவேப்பிலை நிறையாவே சேர்த்துப்போம், நிறையாவே கிடைக்கும் நம்ம ஊரில். அதனால இட்லி பொடி சாம்பார் பொடிக்கெல்லாம் கருவேப்பிலையுமே நிறையா சேர்த்துப்போம்.
நல்ல இலையாக பார்த்து இப்படிமா வளர்ச்சி வச்சுக்கணும். ஒடிச்சு கொண்டாந்து அலசி கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நான் உருவிக்குவேன். பாரு போருமான்னு.
போரும் போரும். சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, எப்படிக்கா நீங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறது அதுக்கு, அது அப்பையிலேருந்து நல்லா பழகிருச்சு. அதை தான் சொல்லணும்.
ஆமாம்,
அப்பையிலேருந்தே வேலை பார்க்குறது எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லாவே வேலை பார்ப்போமா, அப்பையிலேருந்து பழகிருச்சு அது மாதிரி வேலை பார்த்து. அதனால பெருசாக அலுப்பு தெரியாது.
எல்லா வேலையும் பார்ப்பாவோ. மாடு கறக்கிறதுலேருந்து மா எல்லா வேலையும் வீட்டு வேலை சகலமும் தெரியும், எல்லாமும் சுறுசுறுப்பாக செய்வோம் பிள்ளைவோ.
ஆமாம், எல்லா வேலையும். செய்கிற வேலையை வந்து நம்ம கஷ்டம்னு நினச்சாதான் செய்ய முடியாது. நம்மளுக்கு அது ஈஸி தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது ஒன்றும் கஷ்டமாலாம் தெரியாது. சும்மாவே செத்த நேரம் இருக்கவே விட மாட்டாங்க. அப்பையிலேருந்து ஏதாவது வேலை பார்த்துட்டே இருக்கணும்.
அதுக்கு என்ன பண்ணுறது, சோம்பேறியாக இருந்தால் சோம்பேறி தான். வேலை இருந்தால் தான் நான் கால் கையில் ரத்த ஓட்டமும் இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். குந்தி இருந்தோம்னா பொத பொதன்னு குந்தி இருக்கலாம்.
எல்லா வேலையும் செய்யணும்னு எல்லா வேலையும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதை செய்ய அதை செய்ய, எதுக்கு உட்காந்துருக்க, எதுக்கு படுத்துட்டு இருக்க அப்படின்னு.
ம் நாங்கள் சும்மா அவங்க இப்போ இது மாதிரி வச்சு வளர்த்த வச்சு தான் இன்றைக்கி நல்லா தெம்பாக தைரியமாக வேலை செய்கிறாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளை வேலை செய்ய சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா அது சோம்பேறியாக வளர்த்து விட்டாங்க. எல்லா வேலையும் சொல்லி கொடுத்தா தான் பிள்ளைகளுக்கு நல்லது. அது வேலையும் செய்யணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யணும். ஒரு துணிஞ்சு செய்யணும்னா வள வளன்னு செய்யக்கூடாது, போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அந்த மாதிரி தான் வேலை செய்யணும். சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். சோறாக்க ஒரு நாளைக்கு, குழம்பு வைக்க ஒரு நாளைக்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு அடுப்பில் குழம்பு வச்சோமா, ஒரு அடுப்பில் சோத்தை வச்சோமா, அதை வடித்தோமா, மறுபடியும் ஒரு தொட்டுக்கோ பண்ணோமா, அப்படியே தான் இருக்கணும். சுறுசுறுன்னு வேலை செய்யணும். இன்னைக்கு நிலைமைக்கு நான் உட்காந்துக்கிட்டு சொல்கிறேன் எல்லாருக்கும். என்ன
நீங்கள் சின்ன வயசில் என்னெல்லாம் வேலை பார்த்தீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. அம்மா நிறைய வேலை, கல் கல் அறுக்கிறது, கல் அறுக்கிறது, வயல் வேலை.
என் வேலையை நீங்கள் செய்யவே முடியாது.
கல் அறுக்கிறதுனா இது இந்த என்ன கல்லுமா, செங்கல்.
என்ன ஆமாம்
செங்கல்ல அறுப்பாங்க. காலையில் ஐநூறு கல், சாயங்காலம் ஐநூறு கல்லுன்னு அறுப்பாங்க.
ஆமாம். இருந்தாலும் கஷ்டப்பட்டு முன்னேறணும், நம்ம பிள்ளைங்களை அடுத்தவங்க ஒன்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்து ஏதோ நல்ல விதமாக நல்ல பிள்ளைகள்கிட்ட பிடிச்சும் கொடுத்துட்டேன். எனக்கு இப்போ எந்த கவலையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன், என் பிள்ளைகளும் எல்லோரும் நல்லா இருக்கவும், என் பேர பிள்ளைகளும் நல்லா இருக்கவும், ஊர் மக்களும் அனைவரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். நைட்டு படுத்தாலும் அதே நினப்பு தான்.
ஏன்னா எல்லாரும் வாழ்த்து சொல்ல சொல்லி சொல்கிறீங்களா, அதனாலே அம்மாவுக்கு சொல்கிற மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், எல்லாரும் சொல்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறது மாரி நடக்கணும். அதான் நான் கடவுளை ஆயிரம் கோடி தெய்வத்தையும் அதே தான் வேண்டிக்கிட்டு.
இந்த பக்கம் வறுத்துக்கிட்டே தான் அந்த பக்கம் வீடியோ எடுக்கிறோம். இப்போ பொடிக்கு எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. மேலே இருக்கிறது பைத்தம்பருப்பு, இது பெருங்காயம். பொடி வறுத்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, மிளகா வறுத்து இருக்குது, பொடிக்கு தான் அது. இது பாருங்க வெங்காயம் அலசிட்டு போட்டு வச்சுருக்கோம். செத்த ஈரம் உணர்ந்தோடனே நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிரைண்டரில் தான் அள்ளி போட்டு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்துடலாம், மணி ஆயிடுச்சு. பொடி வறுத்துக்கிட்டே இட்லி மாவும் அரைச்சி அரைச்சி கரைச்சாச்சு. ரெண்டு இணத்துல ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்க. இது ஒரு நாள் மேல் மாவு இட்லி ஊற்றிப்பேன், இதில் ஒரு நாள் மேல் மாவு இட்லி ஊற்றிப்பேன், ரெண்டு நாள் இட்லி ஊற்றிப்பேன். அடியில் உள்ள மாவு வந்து தோசை.
புதுசாக தான் இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தஞ்சாவூர் குண்டு மிளகா, அப்புறம் அன்னைக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் தாளிச்சோம்ல அது. இது பாருங்கள் நேற்று வச்ச குழம்பு நல்லா சுண்டை வச்சு வச்சுருக்கோம். முருங்கைக்காய், வாழைக்காய், கீரை தண்டு எல்லாம் போட்டு வச்சு குழம்பு.
நாங்கள் சாப்பிடுவோம்.
நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு அப்புறமா அடுத்த வேலையை பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்காரவங்க போய் வண்டியில் போய் என்ன மூட்டைங்க, மல்லி மூட்டையா?
இது மல்லி மூட்டை,
அரிசி, பச்சை பயிறு.
இது வந்து பச்சை பயிறு, இது வந்து பச்சரிசி கூழ் வத்தலுக்கு, அப்புறம் இடிய மா இடியப்ப மாவுக்கு, இதுக்கெல்லாம் அந்த பச்சரிசி. இது இடியப்ப மாவுக்கு தான் அளந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அரிசி வந்து நல்லா அலசிட்டேன் பாருங்க. அலசிட்டேன்னா ஒரு நாலஞ்சு வாட்டி தண்ணி ஊற்றி அலசியாச்சு பச்சரிசி. இப்போ இது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் உணர்த்திட்டு அப்புறமா தான் போய் மிஷினில் இடிச்சுக்கிட்டு வரணும். இந்த வெங்காயம் நல்லா அலசி போட்டோமா, ஈரம்லாம் நல்லா உணர்ந்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். எப்படி ஓடுது பார்த்தீங்களா கிரைண்டரில் பாருங்கள், எப்படி அடிக்குது பாருங்கள். வெங்காயத்தை அரைச்சிக்கிட்டே அடுப்பையும் மொழுவிடலாம். இங்கே பாருங்கள், அம்மா கொமட்டிக்காய் வர வாசலில் ஒரு செடி கிடக்கா, அதில் ஒரு பத்து பத்து காயாக பறித்து இந்த மாதிரி காய போட்டு வத்தல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை அப்படியே வெயிலில் வச்சுட்டு அடுப்பை மொழுவி கோலம் போட்டுருவோம். அவ்வளவுதான், கோலம் போட்டாச்சு. அழகாக இருக்கா? வெங்காயம் இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்படியே நறுபுருன்னு அரைச்சிருக்கேன் பாருங்கள், வெங்காயம் அருவாமனையில் அரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி பாருங்க. வெங்காயம் அரைச்சி இந்த மாதிரி மூணு தட்டில் அள்ளி வச்சுட்டேன், பெரிய பெரிய தட்டில் காய வச்சுட்டு சாயங்காலம் தான் இதுக்கெல்லாம் அரைஜாமான் போட்டுக்கணும். இப்போதைக்கு இது வந்து வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, பூண்டு இடித்து போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இது காயட்டும் சாயங்காலம் வரைக்கும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஜா சாயங்காலம் அரைஜாமான் போட்டு பெசரி ஊற வைக்கணும். அப்படியே இடியப்ப மாவும் அவிச்சாச்சு. வீட்டுக்குள்ளே ஒரு பானை, கொல்லையில் ஒரு பானை வச்சு அவிச்சு கொட்டியாச்சு. வாழை இலையில தான் வச்சு இது மாதிரி அவிச்சு கொட்டிக்கிறது. பாருங்கள் இடியப்ப மாவு எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு வெயிலில் கொண்டு போய் காய வச்சிட்டோம்னா நல்லா காய வச்சு ஒரு நாள் காய வச்சா போதும். நல்ல வெயிலில் ஒரு நாள் காய வச்சோம்னா போதும். காய வச்சு திரும்பவும் இடித்து சலித்து பாக்கெட் போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இனிமேல் சமையல் வேலை தான் பார்க்கணும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
மங்கை உதயசந்திரகுமார், புனிதா சவுந்தரராஜங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டு நம்ம வீட்டுக்கு நார்வேலேருந்து வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு கல்யாண நாளா நேற்றுக்கு இருபத்தஞ்சாம் தேதி.
ஆமாம்,
அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க சீரும் சிறப்புமா சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும். புள்ள குட்டிகளோட பேர பிள்ளைகளோட நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
நகுல்னு ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. ஷான்விகாங்கிற பாப்பா வந்து பத்து மாத குழந்தையாம். அந்த பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
ரெண்டு பிள்ளைகளுமே நல்லா வளர்ந்து நல்லா படித்து பட்டம் வாங்கணும். நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அமோகமாக இருக்கணும். சகல செல்வமும் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராஜகுமாரி மகேஸ்வரனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க ரெண்டு பேருமே அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கீர்த்தனாங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல ம மணமகன் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செந்தில் சுபத்ராங்கிறவங்க வீடு கட்டணுமா, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி வீடு கட்டி நல்லா இருக்கணும்னு, அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா காய் தான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க சமைக்கிறதுக்கு. என்னம்மா குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில்?
முருங்கைக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, கேரட் இருக்குது, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு ஒரு பொரிச்ச குழம்பு வச்சுட்டு சூப்பராக இருக்கும்.
உருளைக்கிழங்க வறுத்துக்குவோம்.
உருளைக்கிழங்கு வறுத்துக்க அது போட்டு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் பொரிச்ச குழம்பு, அருமையான குழம்பு.
ம் ஆமாம், முருங்கைக்காய் இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் நிறையா கிடைக்கிது முருங்கைக்காய்.
ஆமாம்,
குழம்பு தாளித்து விட்டாச்சு. பொரிச்ச குழம்பு தான் வைக்கிறேன். முருங்கைக்காய், ஒரு கேரட்டு, அப்புறம் சவு சவு, அப்புறம் நாலு பீன்ஸும் இருந்துச்சு, அதையும் போட்டு எல்லாம் போட்டு ஒரு பொரிச்ச குழம்பு. சாதம் வடித்தாச்சு. சாதம் வடிச்சிட்டு குழம்பு வச்சாச்சு. பொரிச்ச குழம்பு பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிட்டு. ஏற்கனவே நம்ம பொரிச்ச குழம்பு வீடியோலாம் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பைத்தம்பருப்பு போட தேவையில்லையாக்கா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. பைத்தம்பருப்பு போட்டும் வைக்கலாம், போடாமையும் வைக்கலாம். நான் பெரும்பாலும் பைத்தம்பருப்பு போடாமல் தான் பொரிச்ச குழம்பு வைப்பேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல் வீட்டுக்குள்ளேயே செஞ்சாச்சு. நேரம் ஆயிட்டுல, அதனால் கொல்லையில் குழம்பு வச்சுட்டு இங்கே உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு. அவ்வளோதான். அப்போ போய் சாப்பிட்றலாம்.
வாங்க சாப்பிடுவோம். பொரித்த குழம்பு இங்கே பாருங்கள், பொரித்த குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், வத்தல்,
கூழ் வத்தல், அப்புறம் தயிரும் இருக்குது.
கூழ் வத்தல், இது இது சாத வத்தல், இது சவ்வரிசி வத்தல். இந்த தயிர் பாருங்க, இதெல்லாம் இருக்குது பாருங்கள் தயிர்.
அப்பா அப்போ தான் வாரம் சாப்பிட.
ஆமாம், நீங்கள் காலையிலேருந்து என்னென்ன வேலை செஞ்சோம்னு பார்த்தீங்களா?
சாப்பிடுங்க.
இப்போ வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். பொரித்த குழம்பு சூப்பராக இருக்குது, குழம்பு அருமையாக இருக்குது, வாங்க.
சரி சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பீங்களா என்னாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே ரெஸ்ட்டு தான்.
ம்,
ஒரு அஞ்சு மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு படுத்துடுறதான்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் வேலை.
சாப்பிட்டுட்டு அஞ்சு மணி வரைக்கும் ரெஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் சாயங்காலம் வேலை, டீ போடுறது, பால் காய்ச்சுறது, நைட்டு டிஃபன், அதெல்லாம் சாயங்காலம் தான்.
ஆமாம், இப்போ இது வரையிலும் வேலை கரெக்டாக பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
ம்
ஆமாம், வாங்க இப்போ சாப்பிடுவோம். சூப்பர் குழம்பு, அருமையான தொட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அவங்க இப்போ தான் ஆடு மேய்ச்சிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்து அவங்க இப்போ தான் சாப்பிட்றவோம்.
ஆமாம், வேலை
ஆடெல்லாம் வீட்டில் கொண்டு கட்டிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
வீட்டுக்குள்ளவங்களாம் கட்டியாச்சு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இனிமேல் சாயங்காலம் தான் ஓட்டிகிட்டு போவாங்க ஆடு.
ஆமாம், இனிமேல் மூணு மணிக்கு ஓட்டிக்கிட்டு போகிறது.
மூணு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துருந்துட்டு மூணு மணிக்கு ஆடு ஓட்டிகிட்டு போவோம். அதான் அவங்களோட வேலை.
ஆமாம்,
என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
நீங்களும் நீங்களும் பாருங்கள். அது மாதிரி எல்லோரும் உங்கள் சோம்பேறித்தனம் சோம்பேறி இல்லாமல் வேலையை பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ முடிஞ்சது.
சரி பாய் சொல்லிடுங்க.
பாய்.